Hey guys, welcome to a powerful life. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா, இந்த வெயில் காலத்துல நமக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பழங்கள் அப்படின்றது கிடைக்குங்க. மாம்பழம், மாக்கனி, முக்கனியில் ஒரு கனி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாம்பழமும் கிடைக்கும். அதே போல பலாப்பழமும் இந்த மாதிரி சீசன்ல நமக்கு கிடைக்குங்க. இந்த பலாப்பழத்தை பலாப்பழத்தை வெயில் காலத்துல சாப்பிட்றது நல்லதா? இதுல வேற வந்துட்டு இந்த பெப்சி இதெல்லாம் கூட சேர்த்து சாப்பிட்டோம்னா நமக்கு வந்துட்டு உயிரெல்லாம் போயிடுன்னு சொல்றாங்களே, அதெல்லாம் உண்மையா அப்படின்றத நான் ஒரு விஷயத்த ஒரு அலசி ஆராய்ஞ்சு ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டேன். அதை தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணிட்டு பாருங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காம Subscribe பண்ணிக்கோங்க. முதல்ல இந்த பழம் நல்லதா கெட்டதான்றதை பார்த்தரலாம். அதுக்கப்புறம் இது கூட வந்துட்டு பெப்சி எல்லாம் குடிச்சா கெட்டதா அப்படின்றதையும் பார்த்துடலாம். ஆனா பெப்சி எல்லாம் பெப்சி இந்த பழம் இதை ரெண்டையும் சேர்த்து சாப்பிடக்குள்ள கெட்டதுன்னு சொல்றாங்க. இதனால ஏதாவது உயிர் இழந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதையும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஓகே, முதல்ல பழ வகைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய பழங்கள் அப்படின்றது இருக்குங்க. அதுல நமக்கு வந்துட்டு அதிகமா பிடிக்கக்கூடியது, மேல என்னதான் முள்ளு முள்ளா வந்துட்டு இருந்தாலும் உள்ள அந்த பழத்தை எடுத்து சாப்பிடக்குள்ள அதனுடைய டேஸ்ட் அப்படின்றது வேற லெவல்ல இருக்கும். அதை நம்ம டேஸ்ட்டை நம்மளால வந்துட்டு வாய் மூலியமா சொல்லி அதை உணர முடியாது, நம்மளால அதை சாப்பிட்டா மட்டும்தான் உணர முடியும். சரி, ஓகே, இப்படி இருக்கக்கூடிய பழ வகைகள்ல நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், ஒவ்வொரு பழத்திலையும் ஒவ்வொரு சத்து அப்படின்றது இருக்குங்க. அந்த வகையில இந்த பழத்துல விட்டமின் சி அளவு வந்துட்டு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது வந்துட்டு ஃபைபர், அதாவது நம்மளுடைய வந்துட்டு வெயிட் லாஸ்க்காக நிறைய உதவும் அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. அப்ப பலாப்பழம் சாப்பிட்டா வெயிட்டை குறைக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம். எல்லாமே அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு அப்படின்ற மாதிரி தான். நம்ம ஓரளவுக்கு அதை கரெக்டா எடுத்துக்கிறோம் அப்படின்னாலே நமக்கு அது நல்ல ஒரு வெயிட் லாஸ்க்கு உதவக்கூடிய ஒரு பழமா இருக்குங்க. அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்துல ஸோ இது வந்துட்டு நமக்கு வந்து சர்க்கரை அளவு அதிகம் அப்படின்றதுனால அப்போ வெயிட் லாஸ்க்கு வந்துட்டு அப்வியஸ்லி இது ஒர்க் ஆகாம போயிடும். சர்க்கரை அளவு அதிகம் அப்படின்றதுனால இங்க வெயிட் லாஸ் வந்து குறையறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மியாயிடும். இன்னும் சில நன்மைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நமக்கு வந்துட்டு இதன் மூலியமா ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்துது அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. அதாவது வந்துட்டு பொட்டாசியம் அப்படின்றதுனால ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துது அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தி விட்டமின் சி வந்துட்டு இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி வந்துட்டு இதுல அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் கொழுப்பை வேற குறைக்குது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இதுல முக்கியமா வந்துட்டு கான்ட்ரிபியூஷன்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு வந்துட்டு நல்ல நல்ல ஒரு செரிமான விஷயத்தை அது கொடுக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. வயிறு சம்பந்தப்பட்டது, எனக்கு சரியா பாத்ரூமே வரமாட்டேங்குது அப்படின்றவங்களுக்குலாம் இது பயங்கரமா ஹெல்ப் பண்ணும். அது இருந்தா இங்க கெட்டது இருக்கும் இல்லைங்களா. அந்த தீமைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இது நம்ம அதிகமா சாப்பிட்றதுனால வயிறு வந்து ப்ளோட்டிங் அதிகமாயிடும் அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. இன்னும் நீங்க ரெண்டாவது என்னன்னா, இது நீங்க அதிகமா சாப்பிட்டுட்டீங்கன்னா சர்க்கரை அளவு அதிகம், டயபெட்டிக் பேஷண்ட் எல்லாத்துக்குமே வந்துட்டு கண்டிப்பா இது பரிந்துரை இல்லை. அதே போல வெயில் காலகட்டத்துல இது அதிகமா சாப்பிட்றதுனால உடலினுடைய உஷ்ணம் அதிகமாகுது அப்படின்னு சொல்றாங்க. இது மாதிரி ஒவ்வொரு விஷயமா அடுக்கிக்கிட்டே வந்துட்டு இந்த பழத்தை சம்பந்தப்பட்டு போலாங்க. எப்படி சாப்பிடலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலை மாலை இந்த மாதிரி நேரங்கள்ல சிறிதளவு கொஞ்சமா, அதாவது வந்துட்டு ஒரு அஞ்சு பழம் பத்து பழம் இந்த மாதிரி வந்துட்டு சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் குறிப்பீடு அப்படின்றது நான் பார்த்த இடத்துல இல்லைங்க. காலை மாலை கொஞ்சமா எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. அண்ட் அதே போல இதை எடுத்துக்கிட்ட உடனே நீங்க தண்ணி குடிக்கிறது நல்லா பெட்ரு. அதாவது குளிர்ந்த நீரா நம்ம தண்ணி குடிக்கிறோம்னா அது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம பசிக்காத நேரங்கள்ல நம்ம வந்து வயிறு முட்டை எடுத்து போட்டு சாப்பிட்றோம் பாத்தீங்களா, அந்த மாதிரிலாம் எதுவும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு பசிக்குது அப்படின்னா மட்டும் அந்த நேரத்துல ஒண்ணு ரெண்டு எடுத்து வந்துட்டு சாப்பிடலாமே தவிர, பசிக்கல நான் சாப்பாட்டுக்கு மேல இதை தான் சாப்பிடுவேன். ஏன்னா இப்ப நான் பலாப்பழம் சாப்பிட்டுட்டு இருந்தேன், அதனாலதான் சொல்றேன். நான் வந்துட்டு ஒரு தட்டு நிறைய வச்சு சாப்பிட்டேன் இல்லை பாத்தீங்களா, அது நான் சாப்பிட்ட தட்டு தான் அது. சரி ஓகே, இந்த மாதிரி விஷயங்கள் செய்யாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் சிறிதளவு பால், அப்புறம் இந்த நேச்சுரலா வந்து பாத்தீங்களா பானங்கள், அது கூட எல்லாம் சாப்பிடலாம், அதெல்லாம் எந்த பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. யார் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்ற ஒரு லிஸ்ட்டை பாத்திரலாங்க. இதெல்லாம் யார் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, அதாவது டயபெட்டிக், அதாவது சக்கரை நோயின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அவங்க வந்துட்டு இதை கண்டிப்பா சாப்பிடக்கூடாது. டயபெட்டிக் பேஷண்ட் இதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் அதே போல அஜீரண கோளாறு, அந்த வயிறுலாம் ஒரு மாதிரி ப்ளோட்டிங்காவே இருக்கும், அவங்கெல்லாம் வந்துட்டு இதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அதிகமா இந்த வெயில்ல வேலை செய்யறவங்க, மூட்டை தூக்குறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க இதை அதிகமா எடுத்துக்காதீங்க. ஃப்ரீ டைம்ல எடுத்துக்கிறது வேற, ஸோ நீ அதிகமா இந்த மாதிரி வேலை செய்யக்குள்ள எடுத்துக்காதீங்க, உடல் உஷ்ணத்தை இது இன்னும் அதிகப்படுத்திடும் அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. பழம் அப்படின்றது ஒரு சத்தான ஒரு விஷயம் தான். ஆனா எதுவாக இருந்தாலும் நீங்க லிமிட்டா எடுத்துக்கிறதும், ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு இருக்குன்னா நீங்க எடுத்துக்காமலே இருக்கிறதும் வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்ப பெப்சி இது இது டெக்னிக்கலா நிறைய இருக்குங்க. டெக்னிக்கலா வந்துட்டு நம்ம நிறைய விஷயங்கள் வந்து சொல்றாங்க. பட் அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் சொன்னா இன்னும் குழப்பமாயிடும். அதாவது ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் கூட நீங்க வந்துட்டு ஒரு பழம் இந்த மாதிரி விஷயங்கள் எடுத்துக்கிறீங்க, ஏன் நீங்க சாப்பிட்ட உடனே ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிறீங்களா, அதுவே வந்துட்டு உடலுக்கு நல்லது இல்லை அப்படின்னு தான் சொல்றாங்க. ஜங்க் ஃபுட்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் அடிச்சாதான்டா உடம்பு பயங்கரமா ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்கன்னா அப்ப கண்டிப்பா அது நல்லது இல்லைன்னு தான் அவங்க சொல்றாங்க. Because இது வந்துட்டு நம்ம கூல்ட்ரிங்க்ஸ் அப்படின்றது வேற. ஸோ அதுல கேஸ்ட்ரிக் இருக்கு, அப்புறம் சுகர் இருக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கண்டென்ட் இருக்கு. அண்ட் அதே போல பழம் அப்படின்றது வந்து நேச்சுரலா சுகர் அப்படின்றது அதுல அதிகமா இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம இதுல வந்து ஒரு சில விஷயங்கள் உள்ள இருக்குது அப்படின்றதுனால நீங்க கூல்ட்ரிங்க்ஸ் கூட இந்த பழத்தை சாப்பிட்றத நீங்க தவிர்த்துக்கோங்க அப்படின்றது வந்து சொல்றாங்க. இந்த பழம்னு கிடையாது, எதுவாக எந்த பழமாக இருந்தாலும் சரி, நீங்க கூல்ட்ரிங்க்ஸ் நீங்க வந்துட்டு ஒரு வாட்டர் மிலன் வந்து சாப்பிட்டுட்டு அப்ப நீங்க ஒரு பெப்சி குடிச்சிங்க எப்படி இருக்கும்? ஸோ அது மாதிரி தான் அந்த காம்பினேஷனே கேவலமா இருக்குல்ல, அந்த மாதிரி தான் நீங்க ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கூட எப்பவுமே இதை வந்து ஜாயின் பண்ணிக்காதீங்க. பொதுவா கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சாலே கெட்டது அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல ஸோ இதை வந்துட்டு நீங்க எடுத்துக்காதீங்க அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. அண்ட் அதே போல இதுக்கு டெக்னிக்கல் வேர்ட்ஸும் நிறைய இருக்கு. அதை சொன்னா நம்ம வந்துட்டு ரொம்ப லென்த்தா போகும், ரொம்ப குழப்பம் அப்படின்றது ஏற்பட்டுரும். அதனால புரியுற மாதிரி சிம்பிளா வந்துட்டு சொல்லிட்டேன். சரி ஓகே, இதை சாப்பிட்டு யாராவது இறந்துருக்காங்களா? அப்படி மீறி இதை சாப்பிட்டா என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி. அப்படி மீறி நீங்க இதை சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். இது வந்துட்டு நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆனா நேரடியா இங்க வந்துட்டு இதை தான் சாப்பிட்டு இப்படிதான் இறந்தாங்க அப்படின்ற மாதிரி எந்த வித அதிகாரப்பூர்வ தகவல் எதுவுமே கிடையாதுங்க.
இது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதை சாப்பிட்டதுனால ஸோ டைஜஷன் ப்ராப்ளம் வருது, ஸோ வயிறு வந்து ப்ளோட்டிங், அதாவது உப்பி போயிருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்றாங்க. அதாவது வந்து ஒரு புளிப்பு அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்களே தவிர, இதை சாப்பிட்டு அஜிஜோ அவர் போயிட்டாரு, அந்த நல்ல மகராசன் பெப்சி இதையும் சேர்த்து சாப்பிட்டு போயிட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் எந்த தகவலும் வந்துட்டு கிடையாது. அதனால நான் ட்ரை பண்ணி பார்க்க போறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸோ தயவு செஞ்சு பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எப்பவுமே சரி, நம்ம வந்து பண்ணாதீங்கன்னு சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு தான் நம்ம ஒரு கியூரியாசிட்டி வரும். எனக்கு பொறுத்தளவுக்கு என்னன்னா, நான் பார்த்து தெரிஞ்சு படிச்சு தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அப்படி நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டதுல ஸோ இந்த ஒரு விஷயத்த தான் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி அது கூட வச்சு சேர்த்து சாப்பிடாதீங்க அப்படின்றதான் சொல்லியிருக்காங்க. பட் எனக்கும் அதுல ரிஸ்க் எடுக்கணுன்ற அவசியம் கிடையாது அப்படின்றதுனால நான் கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் வந்துட்டு இப்போ ஒரு ப ஒரு கிட்டத்தட்ட பத்து நாளாவே நான் என்ன பண்ணிருக்கேன்னா, ஒன் மந்த்துக்கான வந்துட்டு நோ சுகர் நோ ஆயில் இந்த விஷயத்துல இருக்கேன். ஸோ கொஞ்சம் கட்டுப்பாடான நல்ல ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கேன். கடையில எல்லாம் எதுவுமே சாப்பிட்றது இல்லை. அதனால கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் தூக்கி வெளியில போட்டேன். அதனால இப்போ எதுவும் வீட்டுல எதுவும் கிடையாது. நான் அப்படியே கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கணும்னாலும் சரி, நான் எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு விட்டு நான் லைட்டா உப்பு கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் வந்துட்டு நாட்டு சர்க்கரையா இல்லை வந்துட்டு பனங்கற்கண்டு இதை போட்டு நான் வந்து குடிச்சிடுவேன் தவிர, ஸோ மற்றபடி வந்துட்டு நான் இது இதையும் கூல்ட்ரிங்க்ஸ் இதையும் சேர்த்து பண்ணவே மாட்டேன். ஸோ கைஸ், ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஃப்ரூட்ல நிறையா சத்து அப்படின்றது இருக்குங்க. அளவா எடுத்துக்கிட்டோம்னா அது ஒரு நல்ல விஷயம் தான். என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்க வந்துட்டு இதெல்லாம் ட்ரை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆக்சுவலி இதெல்லாம் வந்துட்டு பெருசா ரிசர்ச் பண்ணி சொல்ற அளவுக்கு நான் ஒரு ரிசர்ச் ஆளும் கிடையாது, அண்ட் அதே போல டாக்டரும் கிடையாது. இதை பத்தி வந்து ஒரு கியூரியாசிட்டி எனக்குள்ள வந்துச்சு. நான் என்ன பண்ணேன்னா, சரி இதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணுமே, என்னடா எல்லாருமே இதையும் அதையும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்களே, சரி போய் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி செக் பண்ணி பார்த்தேன். அதுல இருக்கக்கூடிய விஷயங்களை தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். தயவு செஞ்சு நீங்க ரிஸ்க் எடுக்காதீங்க. அதை ரெண்டையுமே நான் சாப்பிட்டே தீருவேன் அப்படின்னு மாதிரி ரிஸ்க் எல்லாம் எடுக்காதீங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. இது மாதிரி நல்லா இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. நம்ம நாளைக்கு இது போல சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.